கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆகாய் முதலாவது அதிகாரம் 5வது வசனம். இப்பொழுது சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். அதே ஆகாய் முதலாவது அதிகாரம் 7வது வசனத்திலும் ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், நாம் நடந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை முறையை சிந்தித்து பாருங்கள் என்று கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் அவர் வழியிலே நடக்கிறோமா நடக்கவில்லையா என்று சொல்லி சற்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அல்லது நாங்கள் விரும்புகிற வழியிலே நடக்கிறோமா நடந்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய நாளிலே நாங்கள் அதற்கு ஒப்பு கொடுப்போமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் எந்த இடத்திலே மாற வேண்டி இருக்கிறதோ அந்த இடத்திலே மாறுவதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். வசனம் சொல்லுகிறது, ஏசாயா 55:8 சொல்லுகிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்னா, நாங்கள் நினைக்கிற நினைவுகள் எல்லாம் கர்த்தருடைய நினைவுகள் அல்ல, எங்களுடைய வழிகளும் கர்த்தருடைய வழிகள் அல்ல, அவருடைய வழிகள் வேறு விதமாக இருக்கிறது. கர்த்தருடைய வழி பரிசுத்தமான வழியாக இருக்கிறது. கர்த்தருடைய வழி பரலோகத்துக்கு நம்மை அழைத்து செல்லும் வழியாக இருக்கிறது. கர்த்தருடைய வழி அன்பின் வழியாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வழி எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் உலகத்தின் வழியில் நடந்து கொண்டிருக்கிறோமா அல்லது அன்பில்லாதவர்களாய் நடந்து கொண்டிருக்கிறோமா? பரிசுத்த குலைச்சலோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது ஆண்டவருடைய வருகையை குறித்து நினைவில்லாதவர்களாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது பணத்தை நோக்கியோ அல்லது உலக ஆசைகளை நோக்கியோ அல்லது மாமிசத்தின் இச்சைகளை நோக்கியோ நாங்கள் ஓடிக்கொண்டிருப்போமாக இருந்தால், அந்த வழிகளில் நடந்து கொண்டு இருப்போமாக இருந்தால், கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வழிகளை சிந்தித்து பாருங்கள், என் வழிகளுக்குள் வாருங்கள், பரிசுத்த வழிக்குள் வாருங்கள், பரலோகத்தை நோக்கி சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே வாக்கு பண்ணுகிறார். சிந்திப்போம், கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. இந்த வசனத்தை கேட்டு, இந்த வசனத்தில் சொன்ன காரியங்கள் ஒவ்வொன்றையும் கேட்டு ஆண்டவரே, சில பேர் ஆண்டவரை இன்றைய நாளில் ஒப்பு கொடுப்ப தீர்மானித்திருப்பார்களா இருந்தால் கர்த்தர் நீங்கள் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரே, அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். அவர்கள் அந்த வழிகளை விட்டு திரும்பும்படியாக அதற்குரிய பலனையும் அதற்குரிய கிருபைகளையும் கொடுத்து ஆண்டவரே, அவர்கள் உம்முடைய வழியிலே நடக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.